Hello friends, welcome to newstamilonline. ஒரு ஊர்ல ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. யாருன்னே தெரியாத ஒருத்தங்களை பெத்தவங்க சொன்னாங்களே அப்படின்னு அவளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனா எதிர்பாராத அந்த வாழ்க்கையில அந்த பொண்ணு எதிர்பார்த்த காதலும் அன்பும் அவளுக்கு ரொம்பவே கிடைச்சது. அவளோட வாழ்க்கை சந்தோஷமா கடந்தது. ஆனா திருப்பங்கள் இல்லாம வாழ்க்கையில சுவாரஸ்யங்களே கிடையாது. பசுமையா செழித்து வந்த அவங்களோட வாழ்க்கையில ஒரு மோசமான கருப்பு நாள் வந்தது. கல்யாணமான 9 மாசத்திலேயே அந்த பொண்ணோட கணவர் எதிர்பாராத விதமா இறந்தும் போறாங்க. ஒரு நொடியில அந்த பொண்ணோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நேரம் கண்ணீர் விட்டு அழுத அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட கண்ணீர் எல்லாத்தையுமே தொடச்சு மணப்பெண் கோலங்கள்ல தன்னோட கணவன் இறந்த சோகம் கொஞ்சம் கூட அந்த முகத்துல இல்லாம அந்த பொண்ணு சிரிக்க ஆரம்பிச்சுது. முழுசா தன்னை ஒரு மணப்பெண்ணா மாத்திக்கிட்ட அவ ஓடி வந்து எரியிற தன்னோட கணவரோட சவக்கிடங்குல போய் உயிரோட அவ தன்னையே எரிச்சுக்கிட்டா. ஆனா உண்மை என்னன்னா இது ஒரு கதை கிடையாது, ஒரு உண்மையான சம்பவம். கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு முன்னாடி ராஜஸ்தான்ல நடந்த ஒரு உடன்கட்டை ஏறுதலோட சம்பவத்தை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ராஜஸ்தான்ல 35 வருஷங்களுக்கு முன்னாடியே ஒரு பெண் உடன்கட்டை ஏறுற நிகழ்வு தான் இது. செப்டம்பர் 4 1987ல 18 வயதான ரூப் கன்வார் அப்படிங்கிற ஒரு பொண்ணு சொந்தக்காரங்க எல்லாருமே தடுத்தும் உடன்கட்டை ஏறி தன்னோட உயிரை மாய்த்துக்கிட்டா. இந்த வடக்கு பகுதிகளில் மூட நம்பிக்கை எக்கச்சக்கமா இருக்கும். ஆனா உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டோட வரலாறுல கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா சதிக்கல் அப்படின்னு ஒண்ணு நட்டிருக்காங்க. போர்ல வீர மரணம் அடையிறவங்களுக்கு தமிழகத்துல நடுக்கல் நட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த சதிக்கல் நம்ம எல்லாருக்குமே புதுசாதான் இருக்கும். சதிக்கல் அப்படிங்கிறது தன்னோட கணவரோட சேர்ந்து உடனே உயிர் துறந்த பெண்களுக்காக பழந்தமிழர்கள் எழுப்பியதுதான் இந்த சதிக்கல். அதாவது ராஜராஜ சோழருடைய அப்பா சுந்தர சோழர் இறந்தப்போ அவரோட மனைவி அரசி கூடவே சேர்ந்து உடன்கட்டை ஏறி இருக்காங்க. பழந்தமிழகத்துல இந்த மாதிரி எல்லாம் மூட நம்பிக்கைகளை ஃபாலோ பண்ணிருக்கீங்களான்னு கேட்டா கண்டிப்பா பண்ணியிருக்காங்க. காலங்காலமாவே கற்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பெண்களை சம்பந்தப்படுத்தி மட்டும்தான் இருக்கு. திருமணத்துக்கு முன்னாடி ஒரு பெண் எதிர்பாராத விதமா தப்பு செஞ்சுட்டா அதுக்கு இந்த சமுதாயம் எத்தனையோ பேர்களை வச்சிருக்கு. இதுவே ஆண் தவறு செஞ்சா அது ஒரு பெரிய விஷயமாவே யாருமே கருத மாட்டாங்க. சுலபமா ஒரு பொண்ணை தூக்கி போடுற இந்த ஒரு சமுதாயம் ஏன் ஆண் வர்க்கத்துக்கு மட்டும் இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு தெரியல. பெண் ஏன் இந்த அளவுக்கு அடிமையாக்கப்பட்டாங்க? ராஜராஜ சோழன் காலகட்டத்திலேயே udankattaiyeruthal வழக்கம் இருந்திருக்கு. இத வழக்கம் அப்படின்னு சொல்றதை விடக்கும் அவங்கவங்களோட தனிப்பட்ட விருப்பம்னு சொல்லலாம். சுந்தர சோழர் இறந்தப்போ அவரோட மனைவி வானவன் மாதேவி அவரோட சேர்ந்து உடன்கட்டை ஏறி உயிர் துறக்குறாங்க. அந்த தருணத்துல கூட இருக்கிறவங்க எல்லாருமே தடுத்தும் கணவனை விட்டு பிரிய முடியாத வானவன் மாதேவி இந்த ஒரு செயலை செஞ்சதாதான் திருவேலங்காடு செப்பேடுகள் சொல்லுது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா சுந்தர சோழர் வயது முதிர்ச்சியால தான் இறந்திருக்காங்க. அப்போ உடன்கட்டை ஏறிய வானவன்மா தேவிக்கும் ஓரளவுக்கு முதிர்ந்த வயதுதான். இது 1000 வருடங்களுக்கு முன்னாடியே நடந்த ஒரு நிகழ்வு. ஆனா இந்த இன்சிடென்ட் குறிப்பிடப்பட்ட செப்பேடுகள்ல அவங்க கூடவே சேர்ந்து இறந்து போனாங்க அப்படின்னு தான் அந்த செப்பேடுகள்ல இருக்கு. இந்த நிகழ்வுகள் நடந்த அப்புறமா ஒரு 500 வருடங்கள் பின்னாடி போனோம்னா 1500 வருடங்கள் பழமையான ஒரு புறநானூறு பாடல் ஒன்னும் இருக்கு. இந்த பாட்டுல தான் கணவனோடு சேர்ந்து தீயில இறங்கி உயிர் துறந்த மனைவி அப்படிங்கிற பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலோட கடைசி 3 வரிகளும் ரொம்பவே முக்கியமானது. அதோட அர்த்தம் என்னன்னா, கணவனாகிய பூதபாண்டியன் இறந்ததுக்கு அப்புறமா மனைவியான எனக்கு குளிர்ந்திருக்கிற தாமரை குளத்துல இறங்குறதும் ஒண்ணுதான், இந்த தீயும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு நடக்கும்போது உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இந்த ஒரு பெண்ணை தடுக்கிறாங்க. ஆனா இவங்க அது அவங்களோட சொந்த விருப்பத்துக்காக பண்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம பழந்தமிழகத்துல கணவன் இறந்துட்டா மறுமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நார்மலான ஒன்னா இருந்தது. சமுதாயத்துல விதவை அப்படிங்கிற வட்டாரத்துக்குள்ளாடி இருந்த பெண்கள் ரொம்பவே குறைவாதான் இருந்திருக்காங்க. பழந்தமிழகத்துல விதவைகளை கைமை அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இதோட அர்த்தம் என்னன்னா திருமணம் செய்ய முடியாத பெண்கள் அப்படின்னு அர்த்தம். இல்லது அதிக குழந்தைகளை வளர்க்கிற கடமை இவங்களுக்கு இருந்திருக்கும். இப்படிப்பட்டவங்களை தான் கைமை பெண்கள் அப்படின்னு அந்த காலங்கள்ல அழைச்சிருக்காங்க. இவங்களுக்கு மறுமணம் செய்யறதுக்கு சமுதாயம் ஒருபோதும் தடையா இருந்ததில்லை. இதுல இருந்து ஒரு விஷயத்தை நாம தெளிவுபடுத்திக்கலாம். பழந்தமிழகத்துல கணவன் இறந்தா மனைவி உடன்கட்டை ஏறுற பழக்கம் ஒரு ரூல்ஸ் கிடையாது. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்துல நடந்திருக்கு. உடன்கட்டை ஏற பழக்கத்துக்கு தமிழ்ல இலக்கிய சான்றுகள் எதுவுமே கிடையாது. கணவனோடு உயிர் துறந்த மனைவியோட தியாகங்களை போற்றி தான் சதிக்கல் அப்படிங்கிறத பழந்தமிழர்கள் நட்டாங்க. இந்த சதிக்கல் அப்படிங்கிற வார்த்தையில சதி அப்படிங்கிறது சமஸ்கிருத வடமொழி வார்த்தை. சதி அப்படிங்கிறதுக்கு மனைவி அப்படிங்கிற பொருள் இருக்கு. இப்படி ஒரு மூட நம்பிக்கை வடக்குல இருந்துதான் தமிழகத்துக்கும் வந்திருக்கும். இதுக்கு மாபெரும் உதாரணமே இருக்கு. 15ஆம் நூற்றாண்டோட காலகட்டங்கள்ல பாரத தேசத்தோட வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் துருக்கியில இருந்து ஊடுருவி நுழைஞ்ச முகலாய பேரரசுகள் பல இடங்களை சூறையாடி பெண்களை அடிமையாக்கி அரசர்களை மண்ணுக்குள்ளாடி போட்டு புதைச்சிருக்காங்க. அந்த சமயத்துல முகலாய சர்வாதிகாரி அலாவுதீன் கில்ஜி ராஜஸ்தானோட பத்மாவதியை எப்படியாவது அடைஞ்சே தீரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக தன்னோட மொத்த படைகளையுமே திரட்டி அரசங்களை கொன்னு ராஜ்புட் அரண்மனைய உடைச்சு உள்ள போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. ராணி பத்மாவதியோட சேர்ந்து கிட்டத்தட்ட 75,000 ராஜ்புட் பெண்கள் ஒரே நேரத்துல தீயில குதிச்சு எரிஞ்சு சாம்பலா போறாங்க. வடமொழியில தீயில குதிக்கிற இந்த கூட்டு தற்கொலைக்கு ஜவ்ஹார் அப்படிங்கிற பேரும் இருந்திருக்கு. வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட ரொம்பவே மோசமான ஒரு தற்கொலை நிகழ்வு அப்படின்னா அது இதுதான். ஆனா அந்நியர்கள் கிட்ட சிக்கிக்கிட்டா இதை விட மோசமான நிலை நமக்கு ஏற்படும் அப்படின்னு பயந்துதான் இப்படி ஒரு செயல்களை ராஜ்புட் பெண்கள் செஞ்சிருக்காங்க. பழங்காலத்துல அடிப்படையாவே ரெண்டு மன்னர்கள் சண்டை போட்டுக்கிட்டா அதுல முதல்ல பாதிக்கப்படுறது பெண்கள் தான். ஜெயிச்ச நாடு தோத்த நாட்டு பெண்களை தான் முதல்ல கையகப்படுத்துவாங்க. இதுவே சொந்த மண்ணை சேர்ந்த அரசர்களா இருந்தா முதல்ல பெண்களை அடிமைகளா வச்சிருப்பாங்க. ஆனா அயல்நாட்டு அரசர்களா இருந்தா பெண்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கு எவ்வளவோ பெரிய சான்றுகளும் இருக்கு. இதுக்கெல்லாம் பயந்த நாட்டு பெண்கள் கணவன் இறந்த உடனேவே உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. இந்தியாவோட வடக்கு பகுதியில இது ரொம்பவே அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான உண்மை விஷயங்கள்ல இருந்து பிறந்த நிகழ்வு தான் இந்த udankattaiyeruthal. இது காலப்போக்குல கணவன் இறந்துட்டாலே மனைவி உடன்கட்டை ஏறணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்தது. இது ஒரு கொடூரமான மூட நம்பிக்கையா பரிணமிக்கப்படுது. அப்படிப்பட்ட மூட நம்பிக்கைக்கு தன்னை இரையாக்கிட்டு இந்தியாவோட பல பகுதிகளில் பெண்கள் விருப்பம் இருக்கோ இல்லையோ இத காலங்காலமா செஞ்சு வந்திருக்காங்க. இந்த மூட நம்பிக்கையை எதிர்த்து முதல் முறையா குரல் கொடுத்தவங்க காந்தியோ நேருவோ கிடையாது. அவங்களுக்கெல்லாம் முன்னாடி பிரிட்டிஷ் இந்தியாவோட முதல் கவர்னரான வில்லியம் பென்டிக் பிரபு இவர் தான் முதல் முறையா இதை எதிர்த்திருக்காரு. 1829கள்ல இந்த கொடூரமான செயல்களுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு இவரு. இப்படி சட்டத்தின்படி ஒரு கணவனை இறந்த பெண் தானாவே முன் வந்து உடன்கட்டை ஏறினாலும் அது சுத்தி இருக்கிறவங்க தடுக்காம பாத்துக்கிட்டு இருந்தா சுத்தி இருக்கிறவங்க கொலை குற்றம் செஞ்சதுக்கு சமம் அப்படின்னு ஒரு சட்டத்தையும் பிறப்பிக்கிறாரு. ஒரு விதவை உடன்கட்டை ஏறுறதுக்கு எந்த விதத்துல உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு மரண தண்டனை அளிக்கிற அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு வழங்கப்பட்டது. நம்மள ஆள வந்த பிரிட்டிஷ்கள் நம்மளோட சீர்திருத்தங்களுக்காக கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான சட்டம் தான் இந்த ஒரு விஷயம். ஆனா அந்த சமயத்துல இந்த சட்டத்தையே எதிர்த்த பழமையான இந்துவாதிகள் உடன்கட்டை ஏறுறது எங்க மதத்தோட மரபு, இத பிரிட்டிஷர்ஸ் எப்படி மாத்த முடியும் அப்படின்னு பிரிட்டிஷ் கோர்ட்லயே கேஸும் ஃபைல் பண்ணாங்க. இந்தியாக்குள்ளாடி இந்த வாதம் வெற்றி பெறல அப்படின்னு பிரிட்டனுக்கே போய் அங்க இந்த சட்டத்துக்கு எதிராக விவாதம் செஞ்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இது மனித நேயத்துக்கே களங்கம் விளைவிக்கிற செயல் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த ஒரு வழக்கை தள்ளுபடி பண்ணுச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரியான மூடநம்பிக்கை கொலைகள் இந்தியாவில குறைய ஆரம்பிச்சுது. ஒரிஜின மக்கள் பிரிட்டிஷ் அரசுக்கு பயந்து இந்த ஒரு விஷயங்களை செய்யாம இருந்தாலும் ஹை ஸ்டேட்டஸ்ல இருந்த இந்து மத பிரிவினர் இத கௌரவமான செயலா நினைச்சு கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வழக்கறிஞராகவும் அரசியல்வாதியுமா இருந்த பிரிட்டிஷை எதிர்த்த மோதிலால் நேரு அவர்கள் 1913ல உத்தரப்பிரதேசங்கள்ல உடன்கட்டை ஏறுற ஒரு பெண்ணுக்கு உடந்தையா இருந்த 6 ஆண்களுக்கு எதிராக வாதிடவும் செஞ்சிருக்காரு. இதை எதிர்க்க வேண்டிய அவரே ஆதரவா விவாதம் பண்ணதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாவே இருந்தது. ஆனா நேரு அவர்களோட வாதத்தை ஏற்காத நீதிமன்றம் 6 பேருக்குமே தண்டனை வழங்கி தீர்ப்பளிக்குது. சட்டங்கள் இருந்தாலும் மறைமுகமா இதை செய்யறவங்க இருந்துகிட்டே தான் இருந்தாங்க. பிரிட்டிஷர்ஸ் 1947ல நம்ம நாட்டை விட்டு போனாலுமே இந்த மூட நம்பிக்கை மறுபடியும் உருவாச்சுது. இது அதிகரிக்கிற அந்த சமயங்கள்ல தான் 1987ல ரூப் கன்வார் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்த 18 வயது நிரம்பிய பெண்ணோட உடன்கட்டை ஏறுற சம்பவம் நாட்டுல மிகப்பெரிய பேசும் பொருளா மாறுச்சு. அந்த தருணம் ராஜீவ் காந்தி நாட்டோட பிரதமரா இருந்த காலகட்டம் தான் அது. இந்த சம்பவம் நடந்தப்போ 1987ல அவர் ஒரு ஸ்ட்ராங்கான சட்டத்தை போடுறாரு. அது சதி பிரிவென்ஷன் ஆக்ட். அதுபடி ஒரு பெண் உடன்கட்டை ஏறும்போது அதுக்கு துணை போனவங்க, சும்மா பார்த்துட்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே தண்டனை நிச்சயிக்கப்படும். மேலும் இந்த கொடூரமான செயல்களை வார்த்தைகளால பரப்புரை செஞ்சாலே அது குற்றமா பார்க்கப்படும். அதுக்கும் இந்த சட்டங்கள்ல தண்டனை இருக்கு. கடைசியா ரூப் கன்வார் அப்படிங்கிற ஒரு பெண்ணோட உடன்கட்டை ஏற சம்பவம் தான் கடைசியா இருந்தது. இப்படி அந்த காலகட்டங்கள்ல பெண்களோட வாழ்க்கை ரொம்பவே மோசமான நிலைமையில இருந்தது. இந்த உடன்கட்டை ஏற வழக்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு நம்மளோட நியூஸ் tamil ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.